Channel grammar in hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு 5 வடிவியல் பயிற்சி 5.2க்குரிய கணக்குகளில் மூன்றாவது கணக்குக்குரிய வீடியோவை பார்க்கலாம். பித்தாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ள பக்கங்கள் ஒரு செங்கோண முக்கோணத்தின் பக்கங்களாகுமா என சரிபார்க்க. அப்போ இந்த 4 கணக்குகளுக்குமே நீங்கள் வந்து 5 கணக்குகளுக்கு பித்தாகரஸ் தேற்றத்தை வந்து பயன்படுத்த போகிறீங்க. உடனே உங்களுக்கு ஞாபகம் என்ன வரணும்? கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை ஞாபகம் வரணும். இன்னொரு கான்செப்ட் என்ன வரணும்? கொடுத்துருக்கிற 3 பக்கங்களையும் பெரிதாக இருக்கிறத நம்ம வந்து கர்ணமாக வச்சுக்கிட்டு அதை ஸ்கொயர் பண்ணும்பொழுது மீதி ரெண்டை ஸ்கொயர் பண்ணுறோம். ஸ்கொயர்னு என்னது? அந்த நம்பரை அதே நம்பரால் பெருக்கி கூட்டும் பொழுது உனக்கு ரெண்டுமே சமமாக வந்ததுன்னு சொன்னால் ஆமாம், இதெல்லாம் செங்கோண முக்கோணத்தை அமைக்கக்கூடிய பக்கங்கள் தான் சொல்கிறோம். இல்லைன்னா இல்லைன்னு சொல்கிறோம். ஒன்றாவது கணக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா உங்களுக்கு 17, ஒன்றாவது கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? 8 15 17 கொடுத்துருக்காங்க. 17 தானே பெருசு. அதான் 17 வந்து வர்க்கமாக கர்ணமாக வச்சுக்கிட்டேன் மற்ற இரு பக்கங்களை கூட்டுறோம். 17 17 289, 15 15 225, 8 8 64. இது ரெண்டையும் கூட்டினா என்னதே வருது? 289. அப்போ ரெண்டு சமமாக இருக்கிறதுனால ஆம், இந்த 3 பக்கங்களுமே ஒரு செங்கோண முக்கோணத்தின் பக்கங்கள் ஆகும்னு சொல்லி நம்ம சொல்லிடுறோம். அடுத்த கணக்கில் என்ன கொடுத்துக்கிறாங்கன்னா 12 13 15. அப்போ 15 தானே பெருசு, 15 ஸ்கொயர் பண்ணணும். நான் எடுத்தோன்னே ஏன் not equal to போட்டேன், ஏன் இங்கே ஈக்குவல் டு போட்டேன்னா முதல்ல சைடில் தனியாக போட்டு பார்த்துக்கிட்டேன். வந்துச்சுன்னா ஈக்குவல் டு, வரலைன்னா not equal to போடுறோம், அவ்வளோதான். அப்போ இது ரெண்டை கூட்டுறோம். 12 12 144, 12 12 144, 13 13 169, ரெண்டே கூட்டினா 313 வருது. இது எவ்வளோதே வருது? 225 வருது. சரியாக வருதா? பித்தாகரஸ் தேற்றத்துக்கு ஒபே பண்ணதா? இல்லை. அதனால் இது செங்கோண முக்கோணத்தின் பக்கங்கள் இல்லை. அடுத்து 30 40 50 போடுறீங்க. பெருசு 50 ஸ்கொயரை பண்ணிக்கிறோம். 30 ஸ்கொயரையும் 40 ஸ்கொயரையும் கூட்டினீங்கன்னா எவ்வளோ வருது? 2500 வருது. இதுவுமே 50 ஸ்கொயர்னா 2500 சமமாக வர்றதுனால ஆம் போட்டேன். அப்போ இதில் 41 தான் பெருசு. 41 square equal to 40 square plus 9 square. இப்போ 40 ஸ்கொயர் ஈஸியாக பெருக்கிறதுக்கு நானாங்கு 16 போட்டுட்டு நான் 40 பெருக்கிற 40 2 0 அப்படி போட்டுக்கிறோம். 9 9 81. அதே மாதிரி 41 41 பெருக்குன்னா 1681. ரெண்டு கூட்டும் பொழுது ரெண்டு சமமாக வர்றதுனால ஆம் சொல்லிடுறோம். 24 45 51 போடும்போது 51 தான் பெருசு. 51 ஸ்கொயரானது இந்த 24 ஸ்கொயரையும் 45 ஸ்கொயரையும் கூட்டினா சமமாக வரணும். அப்போ வருதானுக்கு போது 51 ஸ்கொயருங்கிறது 2601 அம்மா. அப்போ 24 24 576, 45 45 2025. பொறுமையாக பெருக்கி போடணும். நம்ம பெருக்கணும் தப்பாயிடுச்சுன்னா கூட்டினது தப்பாகும், ஆட்டோமேட்டிக்காக சமமாக வராது. அப்போ நம்ம தப்புன்னு சொல்லிடுவோம். அப்போ ரெண்டே கூட்டினா 2601. அப்போ இந்த 5 கணக்குகளையும் கொடுத்துருக்கிற பக்கத்தில் பெரிய பக்கத்தை கர்ணமாக வைத்துக்கொண்டு அந்த கர்ணத்துக்கு நம்ம ஸ்கொயர் கண்டுபிடிச்சி தனியாக வச்சுட்டு மீதி 2 பக்கத்தினுடைய ஸ்கொயர் கண்டுபிடிச்சி கூட்டி பார்க்கும் பொழுது இதனுடைய கூடுதலானது அந்த கர்ணத்தின் வர்க்கத்துக்கு சமமாக வந்துச்சு. அதனால் கொடுத்துருக்கிற கணக்குகளை இரண்டாவது கணக்கை தவிர மீதி எல்லா கணக்கில் கொடுத்துருக்கிற பக்கங்கள் ஒரு செங்கோண முக்கோணத்தை அமைக்கும். Thank you.